ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தைகளே, நீண்ட நேரமாக உனக்கான ஒரு நல்ல செய்தி கூற இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். என்னை அழைத்து கொள்வாயா என் செல்லமே? வாழ்வில் உன் துன்ப நிலை மாறி இன்ப நிலையை அடையப் போகும் நல்ல நாள்தான் என்று. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமானின் அருள்வாக்கை நீ கேட்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இதோ நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறக்கத்தான் போகிறாய். வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பமல்ல. பாலைவனத்தில் நடக்கும்போது களைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சோலைதான் இன்பம். துன்பமும் அதே போன்றுதான். தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்று இருக்கும். சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். உனக்கான தீமையை சகித்துக்கொள். பிறவியின் பாவக்கணக்கை ஒவ்வொன்றாக கழிக்கப்படுகிறது என்பதை எண்ணி கொடுமையாளர்களை போற்று. ஏனென்றால் அவர்களே உன்னை போற்றும் வகையில் உனக்கான நிலைமையை நல்லதொரு விதமாக மாற்றி அமைப்பேன். உன் கரத்தை பலப்படுத்துவேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு காத்திரு. அதிர்ஷ்டம் என்பது யார் வருவார்கள் என்னை இனி காக்க என இருக்கும் பட்சத்தில் உனக்காக ஆறுதலாக உன் முருகப்பெருமான் உன் இல்லத்திற்கு நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தைகளும் அதிர்ஷ்டம்தான். ஒருவரது வெற்றிக்கு பின்னால் இருக்கும் விடாமுயற்சியும் திறமைகளும் துன்பங்களும் அவமானங்களும் அனைத்துமே அதிர்ஷ்டம் என்ற ஒரு சொல்லால் மறைக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். எப்போதும் ஜெயிக்கும் உன் தன்னம்பிக்கையே உனக்கு அதிர்ஷ்டம்தான். இனி உன் வாழ்வில் உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம்தான். நடப்பதெல்லாம் நன்மையாகத்தான் இருக்கும், கவலைப்படாதே. ஒவ்வொரு ஜீவனும் சந்தோஷமாகவே இருக்க விரும்புகிறார்கள். இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவனும் சந்தோஷமாகவே இருக்க விரும்புகின்றார்கள். பணம், பதவி, வெற்றி எதுவானாலும் மகிழ்ச்சிக்காகவே அதில் ஈடுபடுகின்றார்கள். சிலர் துன்பத்தினை கூட அது மகிழ்ச்சி தருவதால் சந்தோஷமாகவே ஏற்றுக்கொள்கிறார்கள். சந்தோஷமாய் இருக்க நீ எதையோ தேடுகிறாய், ஆனால் அது கிடைத்த பிறகும் சந்தோஷமாக இருப்பதில்லை. ஏன்?
உன் மனதில் இவ்வளவு கலக்கம், குழப்பங்கள். முதலில் இவை எல்லாவற்றையும் தூக்கி எறி. ஒரு சின்ன பையன் கூட நான் காலேஜுக்கு போன பிறகுதான் சுதந்திரமாக மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான். ஆனால் ஒரு கல்லூரியில் படிக்கும் பையனை கேட்டால் நான் வேலை கிடைத்த பின்புதான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்கிறான். நல்ல வேலையில் இருக்கும் அல்லது தொழிலில் இருக்கும் ஒருவரிடம் கேட்டால் முற்றிலும் சரியான ஒரு வாழ்க்கை துணை கிடைத்த பின் தான் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான். இப்படி ஒருவரது வாழ்க்கை காலம் முழுவதுமே வாழ்க்கை துணையை மட்டுமே பெரிதாக நினைக்கிறார்கள். இந்த உலகில் சிலர் எப்போதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டிருப்பார்கள். அதைத்தான் அவர்கள் உனக்கும் செய்கிறார்கள். அச்சொற்களுக்காக வருத்தப்படாதே. மனதைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலிகளும் துக்கங்களும் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் காலம் வந்துவிட்டது. இதோ என் செல்ல பிள்ளைக்கு உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தமான காற்று வீசத்தான் செய்யும். ஏன் உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் நீ கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகிறாய் பாரேன். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. இந்த உலகத்தில் எது மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருந்து கொண்டேதான் இருப்பேன். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றி அடைவாய். நான் அடைய வைப்பேன். ஆம் செல்லமே, உன் பிரச்சனைக்காக உன்னுடைய வீட்டாரை சிதைப்பது, வருத்தப்படுத்துவது எந்த விதத்திலும் நியாயமில்லை. உனக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். அதையெல்லாம் நீ வீட்டு வாசலில் வீட்டுக்குள் நுழையும் போது அந்த வீட்டு வாசலிலேயே உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம், அலுவலகத்தில் உள்ளது அல்லது தொழிலில் உள்ள பல பிரச்சனைகளை எல்லாவற்றையும் அங்கேயே விட்டு விட்டு வீட்டிற்குள் வரும்பொழுது மனிதனாக வர வேண்டும், குடும்பத் தலைவனாக வர வேண்டும். அப்பொழுதுதான் உன் குடும்பத்தோடு நீ அன்பாக பேசி பழகும் விதத்தில் உன்னை எல்லோரும் மதித்து நல்லதொரு வாழ்க்கை அமையும். அந்த வாழ்க்கை பயணத்தில் சந்தோஷம் நிறைந்திருக்கும், பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். ஆனால் அதையே நீ பிரச்சனைகளோடு வீட்டிற்குள் வந்து எல்லோரையும் திட்டி நீ தீர்த்தால் மீண்டும் அந்த இடம் போராட்ட களமாக மாறிவிடும். சந்தோஷம் சுத்தரமாக இருக்காது. ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா?
உன் அஜாக்கிரதை, வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்திருக்கிறது. இனி அப்படி நடக்காது. எழுந்து கால் ஊன்றி நில். ஏனென்றால் உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக அந்த விதமான சறுக்களிலிருந்து மீண்டும் வந்து சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும், ஏன் உன்னை கைவிட்டவர்களும், உனக்கு கடன் கொடுத்து உன்னிடத்திலிருந்து சுரண்டியவர்களும், கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். ஆம் செல்லமே, மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டிக்கொள்ளலாம் என நினைக்கப் போகிறார்கள். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் துணையாக நிற்பேன். முருகா முருகா என்று என்னை மனதார கூப்பிடு. நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். ஏனென்றால் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கானது எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும், நல்லதாகத்தான் நடக்கும். அதே போலத்தான் என் செல்லமே, உனக்கான பொறுமை பல நேரங்களில் உனக்கு உதவும். கடவுளை நினைத்து கொண்டு ஒரு காரியம் நடக்க நினைப்பது கூட ஒரு பொறுமையைத்தான். எங்கு சென்றாலும் எப்போதும் பொறுமையாக இருந்து இந்த முருகப்பெருமானை மனதில் நினைத்து வாழ்ந்தாலே போதும், உனக்கு தேவையானது அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். மண்ணோடு மறையும் போது கையோடு கொண்டு செல்ல ஏதும் இல்லை. ஆகையால் வாழும் வரை நன்மை செய்து வாழ வேண்டும். நமக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் நம்மை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. ஆகையால் எதிலும் கவனம் வேண்டும். அவர்களிடத்தில் மிக முக்கியமாக கவனத்தோடு பழகு. அதே போலத்தான் உனக்கான சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். அது வெற்றியை தரலாம், இல்லை என்றால் அனுபவத்தை தரலாம். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அந்த பாதையில் உனக்கான வழியாய் உன் தந்தையாகிய இந்த முருகப்பெருமான் நான் துணையாக இருப்பேன். என் பார்வை உன்னை பாதுகாக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும், உனக்கு விமோசனம் கிடைக்கும். கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. உன்னோடு உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். வேலுண்டு வினையில்லை முருகா என்று மனதார என்னை நினைத்து என்னை அழைத்தாலே உனக்கு நான் அருள் பாலிப்பேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.